இப்ப தெரிஞ்சுக்க நீ எவ்வளவு கீழான அடிமையா இருக்க. எத்தனை கோடியில ஒவ்வொருத்தனும் கடற்கரையில சமாதி, எங்கெங்க இது? இதுல பத்தா குறைக்கு பேனா வேற வைக்கிறேன்ட்டு இதெல்லாம் வந்து கொடுமை. இது கார் ரேஸு கொழுப்படுத்து, கார் ரேஸு, கார் ரேஸு விட்டா வெளிநாட்டு முதலாளிகள்லாம் அப்படி வந்துருவான். நீ எதுக்கு அமெரிக்கா வர, இங்கேருந்து கார் ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியதானே? அங்க 900 கோடிக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவர்ந்து 900 கோடிக்கு கையெழுத்து. அவர் கட்சியிலே இருக்கிற ஒரு பெருமகனார், முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர், 908 கோடிக்கு பெனால்டி தண்டம். எப்படி பாரு, சுந்தரி ரந்தரி நிரந்தரின்னு பாடிட்டு 908 கோடி தண்டம். ஏப்பா அந்த காசை அவன்கிட்ட இருந்துட்டு போகுது, இந்த காசை வச்சு தொழிலை தொடங்குப்பா. எங்கள்ல ஒரு முதலாளி கார் ரேஸ் ஓட்டுறவன் யாரு, அவன் யாருன்னே தெரியாது. என் பிள்ளைகளுக்கு சைக்கிள் பந்தயம் வச்சா கூட என் பிள்ளைய ஓட்டும். நீ கொளுத்த பண திமிரு பதவி திமிரில் நீ தரை காரும் ஓட்டு, தரையில் கப்பலை கூட ஓட்டு. ஆனால் இந்த ஆட்டு எத்தனை நாளைக்குன்னு நீ கவனத்தில் வச்சு தம்பி. இங்கே பாரு தம்பி, உலகத்தில் மிகப்பெரிய ராஜ்யங்கள்லாம் சரிஞ்சு விழுந்திருக்கு, கோட்டையே விழுந்திருக்குது, குப்பை மேடு. ஒரு காற்று வந்தால் எங்கே பறந்து எங்கே போகும்னு தெரியாது. இதெல்லாம் அங்கே ஆயிரக்கணக்கான குடிசை இருக்குது, ஆயிரக்கணக்கான குடிசை இருக்குது. ஆப்போசிட்டில் அதுக்கு ஏற்ற மாதிரி குடிசை இருக்குது. அதுக்கு பேர் என்ன, ஏதோ பெரிய நம்ம அம்மா அந்த சத்யவாணி முத்து இது சத்யா நகர்னு பேர், சத்யவாணி முத்து அவங்க பேரில். எதிர்த்த மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள் பேரில் ஒரு மருத்துவமனை, தாத்தா ஓமந்தூர் ராமசாமி பேரில் ஒரு மருத்துவமனை, அரசு மருத்துவமனை. இந்த ஒலி பெருக்கியில் இருக்கிற சத்தம் அங்கே கேட்குது. அது அந்த உயிர் ஊர்தி வந்து ஓங்கி ஓங்கின்னு கத்திக்கிட்டு இருக்கு, நகர முடியல. அவ்வளோ அடுக்கடுக்கடுக்கடுக்கான நெரிசலான போக்குவரத்து. இதில் இப்போ சோழாவரத்தில் எல்லாம் அங்கே சரிப்பா ஓட்டுறதுன்னு ஆயிடுச்சு, அங்கே போப்பா. நீ உயர்ந்த உயர்ந்த முதலாளி கூட்டாண்மை நிறுவனங்கள் நடத்துகிற விளையாட்டாக இருக்குது கார் பந்தயம், அந்த அந்த சதுரங்க விளையாட்டெல்லாம். நீ அதான் திரும்ப திரும்ப சொன்ன, நீங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருங்க, விளையாட்டு அமைச்சராயிராதீங்க. நீங்கள் ரொம்ப விளையாட்டு அமைச்சராக இருந்து இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எல்லாரும் சொல்கிறோம், இவ்வளவு சத்தம் போடுறோம், அதையும் மீறி நீங்கள் இதை நடத்துறீங்க. நடத்துங்க. அதாவது அநீதி அக்கிரமம் பெருகும்போது தானே ஒரு புதிய ஒன்று தோன்றும். இது ஒன்றும் பண்ண முடியாது. இது தமிழரசன் தமிழ் தேசியத்தினுடைய முன்னத்தி ஏறாக, தமிழ் தேசிய விடுதலை பேரொழியாக இன்னைக்கு தெரியுது. ஆனால் அவருக்கு முன்பு ஒருத்தர், அவருக்கு தமிழரசன் என்று பெயர் வைத்த துரைசாமியை நீங்கள் மறக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அவருக்கு பிறகு ஒரு மகள், என்னுடைய மருமகளுடைய தாயார் அன்பழகி, அவ பேர் வச்சிருக்காரு பாருங்க. இன்னைக்கு என்ன பேர் வைக்கிறோம்னே தெரியாம விதுசா கதுசா எதையோ பேர் வச்சுட்டு அலையும் போது, அத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மகன் தமிழரசன் அன்பழகி என்று பெயர் வைத்திருக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு பெரிய, அவர் தான் உண்மையிலேயே தமிழ் தேசிய விடுதலையின் முன்னத்தி ஏர். அதை கவனிச்சுக்கணும். அப்புறம் பதுசு அம்மா உங்களுக்கு தெரியும். எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் அரியலூரில் தங்கை செங்கொடியின் நினைவு கூட்டத்தை நடத்தும்போது அந்த கூட்டத்திற்கு வந்து சிறப்பு செய்தவர் அம்மா. மழை பெய்தபோது நான் அம்மாவுக்கு கொடை பிடிச்சேன், இல்லை நானே பிடிச்சிக்கிறேன்னு பிடிச்ச அந்த தாய். அதில் என்னுடைய மருமகள் சொல்கிறாங்க, அம்மா பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பல முறை பெரியவர் சிறைப்பட்டு இருந்தபோது ஒரு தடவை கடுமையாக, எப்பவும் சிறைப்பட்டால் என்ன நடக்கும்னு தெரியும், தம்பி அடி வாங்கினவன் தான் அது, எங்கள் அப்பா விட பல தடவை அடி வாங்கியிருக்காரு. அதில் ரொம்ப அடி, அந்த காயத்தோடு அம்மா பார்க்க போகும்போது தள்ளாடி தள்ளாடி கால் வலியோடு நடந்து வரும்போது வந்து நான் வந்து திருமணமாகி அழுகிறார்கள் அம்மா பதுசி அவர்கள். நீ வந்து பல ஆண்டு குழந்தை பிறக்காம பல கோயில்கள் வேண்டாத தெய்வமில்லை கும்பிடாத சாமியில் அப்படி பிறந்தவன் நீ, என் மகனை இந்த தவமிருந்து பெற்ற என் மகனை இப்படி காயங்களோடு இப்படி இந்த நிலையில் பார்க்கவா நான் அவ்வளவு வர வேண்டி உன்னை பெற்றேன் என்று சொல்லும்போது அவர் சொன்ன பதில், அவர் பெரியவர் சொன்ன பதில், அப்படி பிறந்தவன் அப்படின்னு, நீ பல வருஷம் வேண்டி வர இருந்து ஒரு மகன் பிறந்தான் என்று நினைச்சாதானே உனக்கு கஷ்டம் இருக்கும், அப்படி ஒரு மகன் பிறக்கவே இல்லை நினச்சிட்டு போயிரு. அப்படி அந்த தாய் பதுசி அம்மாள் அவருடைய நினைவிடத்துக்கு கட்ட தெரியல உங்களுக்கு. கடற்கரையில் ஒவ்வொருத்தருக்கும் கடற்கரையில் 2-2 ஏக்கரில் சமாதி இருக்குது. அது என் மருமகளுக்கு சொல்லணும். நான் அம்மாவுக்கு சமாதி கட்டுவேன், பல பேருக்கு கட்டுவேன், அதில் என் அம்மாவுக்கு கட்டுவேன். வேலி என்ன வேலி போடுவோம், அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம வேலி போடுவோம், அங்கே மதில் சுவரில் கோட்டையே கட்டுவோம், தமிழரசனுக்கு சிலை என்ன கோயிலே கட்டுவோம். நமக்கு ஒரு காலம் வரும். இங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்தா அது சாதாரணமாக நடக்கும், அதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை. இப்போ முதல்ல நம்ம இந்த நூல் சொல்வது அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எப்படிப்பட்ட சூழலில் தமிழரசன் பிறக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இந்த குளத்துல நீ கீழ் சாதிக்காரன் குளிக்கக்கூடாது, இந்த கோயிலுக்குள்ளே நீ வரக்கூடாது, இந்த தெருவில் நடக்கூடாது, இவ்வளவு சாதி இருக்கிறத தான் நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனால் உன் நிழல் இதில் விழக்கூடாதுங்கிற இறுக்கம் இருந்த காலகட்டம், அப்படிப்பட்ட சமூக பின்னணி. நடந்து போகும்போது இந்த நிழல் இன்னொரு உயர் சாதிக்காரர் இப்படி போறாருன்னா என் நிழல் அவர் நிழல் மேலே விழுந்துடக்கூடாது, அது தீண்டாமையாக கருதப்படுது. என்னுடைய நிழல் உயர் சாதிக்காரர்கள் வாழுகிற வீட்டின் சுவர் மீது விழுந்துடக்கூடாது. அப்ப எப்படிப்பட்ட சாதி இருக்கிற இடத்துல சாதிய ஒழிப்பே சமூக விடுதலைன்னு ஒரு புரட்சியாளன் தோன்றியிருக்கிறான் என்பதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். அவர் சொல்வது மது, சாதி, மத போதைதான் புரட்சியை ஒழிக்கிற கொடுமையான ஆயுதம்ங்கிறது. அது இன்னைக்கு வரைக்கும் நமக்குள்ள தொடருதுங்கிறத நீங்க புரிய முடியும். தமிழரசன் யார்? இப்போ நம்ம எளிமையாக என்னிலும் இளைய என் தம்பி தங்கையில் இன்னொரு தலைமுறை பிடிச்சிக்கணும். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய தண்டனையே என் தம்பி கௌதமனும் சிவசுப்பிரமணியம் அவர்களும் கொடுத்தாங்க. ரெண்டே நாளில் 2 புத்தகத்தை கொடுத்து படின்னு விடிய விடிய படிச்சிருந்தேன். என் மனைவி வந்து இப்படி படிச்சிருந்தா நான் சொன்னேன் IAS IPS ஆகிருப்பேன் அப்போவே.
அது சொல்ல ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகி என்ன பண்ணியிருப்பேன், திருப்பி இங்கே தான் வந்திருப்பேன் அப்படின்னு. அது மாதிரி எங்கள் பாலுலாம் சொன்னார், நான் முழுக்க படிச்சிட்டேன்ட்டு. நான் அவரை பாராட்டுறேன். ஏன்னா அவர் வழக்கறிஞர் நிறையா படிக்கிறனால படிச்சிருப்பார். பற்றியெல்லாம் முன்ன ஒரு பாகத்தை விட்டுட்டார். இதெல்லாம் ஒரு தண்டனை தான், அன்பு தண்டனை. நீ படி வந்து பேசு அப்படின்னு. அதில் என் தம்பி தங்கைகள் என் உயிர் உடன் பிறந்தார்கள், உங்கள் உயிரோடு கலந்து வாழ்கிற உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் அன்பு உறவுகள் எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தமிழரசன் அப்படின்னா முதல்ல அவர் வந்து இந்திய ஒருமைப்பாடு, இந்திய இறையாண்மை, ஒருங்கிணைந்த இந்தியா, இதுக்குள்ளதான் அவர் இருக்கார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் தத்துவம் தான் அதுக்கும் காரணம் அவர். அப்போ வந்து அவருடைய அருமை நண்பர் ராகவன் சொல்கிறார், அவருடைய கூற்றாக தான் இந்த நூல் பதிவு பண்ணிக்கிட்டே வருது. ஒவ்வொருத்தர் அவராக எழுதலை. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ வந்து மொழி புரட்சியில் தான் திமுக ஆட்சிக்கு வருது, இந்தி திணிப்பில். அப்போ மொழி பற்றில் மாணவர்கள் எல்லோரும் தன்னெழுச்சியாக போராடுறாங்க, அதில் ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்தோன்னா 67 திமுக ஆட்சிக்கு வருது. அந்த காலகட்டத்தில் தான் இவங்கெல்லாம் கல்லூரிக்கு நுழையிறாங்க. அப்போ அது மொழி குறித்து இவங்க ஒன்றும் பெரிய அந்த மொழி போராட்டத்தில் இருந்தது விளைச்சல் ஒன்று இல்லை. அப்போ போய் அன்றைய முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களிடத்தில் மாணவர்கள்லாம் போய் கேட்கும்போது, இந்த மொழி பிரச்சனையை எங்கிட்ட விட்டுட்டு நீங்கள் படிக்கிற வேலையை பாருங்கன்றாரு. அதில் இவர்களுக்கு விரக்தி வருது, ஒரு முழு நிறைவு வரல. இப்போ என்ன செய்யறதுன்னு வரும்போது இது குறித்து விவாதிக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி அது வரைக்கும் செஞ்ச ஊழல்லாம் அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் மொழி, நம் மொழி சிதைகிறத, அழிக்கிறத, திட்டமிட்டு ஒழிக்கிறத எப்படி ஏற்கிறது? அப்போ இவங்க சார்ந்து இருக்கிற இடதுசாரி இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் வந்து மொழி வந்து அது ஒரு பிரச்சனை இல்லை, அது ஒரு கருவி தான் அப்படின்ட்டு. மொழி ஒவ்வொரு தேசியனத்தின் முகம், முகவரி, அடையாளம், ஒரு தேசியனத்தின் உரிமை, உயிர் என்பதை அவர்கள் ஏற்க தயாரா இல்லை. அந்த இடத்துல தான் இவர்களுக்கு கருத்து முரண் வருது. யோசிக்கும் போது அந்த நேரத்தில் ஒரு புரட்சிகர அரசியலின் புயலாக சாரு மஜும்தார் வர்றாரு. அவர் வந்து அவர் வைக்கிற அவருடைய ஆவேச பேச்சுக்கள், அவர் முன்வைத்த கோட்பாடுகள் இவர்களை இழுக்குது. அப்போ இதில் உள்ள வந்துடுறாங்க. அவர் சொல்றார், அவர் முன்வைக்கிறது, எதிரியின் ரத்தத்தை கை நனைக்கவில்லை என்றால் அவன் கம்யூனிஸ்டே இல்லைன்னு. அதை என் உயிர் தம்பி தங்கைகளுக்கு அதே கோட்பாடு தான். அந்த தமிழரசன் அவருடைய ஊர் மதகளிர் மாணிக்கத்தில் பட்டுச்சாமின்னு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார், பெரியவர். அப்போ தமிழரசன் படிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அக்கா அன்பழகி, உறவினர்கள் எல்லாம் சொந்தக்காரங்களாம் அவருக்கு தின்பண்டங்கள் சாப்பாடு பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரும்போது வர்ற சாப்பாடை எல்லாம் அங்கே கூடியிருக்கிற பிள்ளைகள், அங்கே இருக்கிற உழைக்கும் மக்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு, அவர் கொண்டு வந்தது சுவையான சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு, அந்த பட்டுச்சாமி அவங்க வீட்டில் அங்கே இருக்கிற உறவுகள், அந்த மக்கள் செய்கிற பழைய சோறு கஞ்சி இதை எடுத்து சாப்பிடுவார் தமிழரசன். அதுதான் தமிழரசன். இருக்கிறத மக்களுக்கு கொடுத்துட்டு என்ன இருக்குதோ. இது எங்கேருந்து வருதுன்னா, மலையாளப்பட்டினம் ஒரு கிராமத்தில் அரசியல் வகுப்படுத்து கொண்டு இருக்கும்போது தன்னுடைய தோழர்களோட அவர் சாப்பாடு அங்கே இருக்கிற ஒரு சிற்றூரில் ஏற்பாடு ஆகுது. அது ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் வாழுகிற இடம். அங்கேருந்து ஒரு தோழர் வந்து வாங்க சாப்பிடணும்னு கூட்டி போகிறாரு. இவன் வந்து மாவை சொல்கிறாரு, மக்களோடு உழைங்க, மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உறங்குங்கள்னு இந்த கோட்பாட்டை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அதில் மாவை சொல்லிட்டு அதிகாலையிலேருந்து அவர் முதல்ல குளத்துல குதித்து குளிக்கிறது வழக்கம். அதுபோல் இந்த கோட்பாட்டை சொன்னவொன்னே சாப்பிட சரி இந்த தோழர்கள்லாம் வேகமாக போய் குளத்துல குளிக்க போனால் குளம் அப்படி இல்லை. குளம் ஒரு செஞ்சாந்து வனத்தில் ஒரு அழுக்காக இருக்குது, குட்டையாக இருக்குது, அங்கே எருமாடு குளிச்சிருக்கு, பன்னி குளிச்சிட்டு இருக்கு. இப்போ என்னன்னு தெரியல. அப்போ போயிட்டு யோசிக்கும்போது இந்த கோட்பாட்டை சொல்கிறாரு. மாவா சொல்லியிருக்காருல, மக்களோடு உழையுங்கள், மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உறங்குங்கள்னு. அதையே சொல்லிக்கிட்டு அது வந்து ஓடி போய் குளிக்கிறாங்க. புரட்சி ஓங்குகன்னு குளிச்சுட்டு வந்தால் சாப்பாடு வைக்கும்போது பார்த்தா சுண்டலி அது மண்டையோடு இருக்குது. அது சாப்பாடு சுண்டலி மண்டையோடு எலியை சாப்பிட்றதே கடினம். மண்டையோடு இருந்தோன்னா அருவருப்பட்டுக்கிட்டு சாப்பிடல. அப்போ சொல்கிறாரு அவங்கெல்லாம் அந்த அண்ணன் சொல்லலை, தமிழரசன் சொல்ல, அவரோட இந்த தோழர் சொல்கிறார். என்னதான் இருந்தாலும் என்னோடு இருந்த அந்த தோழர்கள் வந்து எல்லாம் நடுத்தர வர்க்கமாக இருந்தார்கள். ஒரு உடை உணவு முறையெல்லாம் கொஞ்சம் வர்க்க சிந்தனை கொண்டதாக இருந்தது. அப்போ தடுமாறினாங்களே. திருப்பி இந்த இதை சொல்கிறார், மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உழையுங்கள், மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உறங்குங்கள். மாவோ சொன்னதை நினைவில் வைங்க. உழைக்கும் மக்கள் தீபாவளி பொங்கல் என்னைக்காவது பண்டிகை நிலையில தான் அரிசி சோறு சாப்பிடுவாங்க. அவங்க எல்லாத்தையும் நம்ம வர்றோம்னு நமக்காக சமைச்சு வச்சுருக்காங்க. சாப்பிடாம போனீங்கன்னா மனசு கஷ்டப்படுவாங்க. சாப்பிடுங்கன்னொடனே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க, சாப்பிட வச்சுருக்காரு. அதில் என்னென்னா சாப்பாடு ரொம்ப சுவையாக இருந்தவொடனே தோழர்களாக திருப்பி திருப்பி கேட்டு சாப்பிட்டாங்கங்கிறதான் நிகழ்வு. இதுதான் தமிழரசன். நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. தமிழரசன் யார்? தமிழரசன் எப்படின்னா கருத்த ஒரு முகத்தில் ஒரு மறு, ஒரு கருத்த நிறம், கனிவான முகம், வேங்கையின் பார்வை. அது எழுதி அப்படி சிவசுப்பிரமணியம். அது அப்படி முழுமையான படங்கள் இல்லை. இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைமையெல்லாம் 1,00,000 ஃபோட்டோ இருக்கும், போஸ்ட் கொடுத்து நம்ம வச்சுருக்கலாம். போராளிக்கு ஃபோட்டோ எடுக்க நேரம் இது. அப்போ அப்படி வர்றது. அப்போ அந்த செயங்கொண்டம் பக்கத்தில் இருக்கிற குளங்களில் இருக்கிற அந்த செம்மண் படிந்த தண்ணியில் துவைக்கிறதுனால ஒரு அரைக்காவி நிறத்தில் வேட்டி சட்டை, அது ஏற்ப ஒரு துண்டு வச்சுட்டு சரியாக சீப்பு வச்சுத்தனம் தலைவாடுற பழக்கம் இல்லை. அதனால் ஒரு சுருளா அடர்த்தியாக எண்ணெய் தேய்ச்சி சீவாதனால அது அப்படி இருக்கிற முடி, அந்த மாதிரி இருக்கிற ஒரு உருவம். பிறகு இந்த காலில் செருப்பு சில நேரம் ரப்பர் செருப்பு, அந்த செருப்பும் இருக்காது. எப்படி பார்த்தாலும் நடந்து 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 காலெல்லாம் கண்டக்காலெல்லாம் செம்மண் புழுதி வடிஞ்ச கால்கள். ஆனால் கையில் ஒரு சாக்குப்பை. சில நேரம் அந்த தம்பி கவுதன் சொன்ன மாதிரி இதெல்லாம் மனிதன் ஏறி ஓட்டுற சைக்கிளாங்கிற அளவுக்கு ஒரு சைக்கிளில் அந்த பின்பக்கம் கேரியரில் அந்த வச்சுக்கிட்டு வர்ற ஒரு இதுதான் தமிழரசனுங்கிறது இவ்வளோ வெளிய அடையாளம் தான் தமிழரசனுக்கு. தமிழரசனை பற்றி அவருடைய நண்பர் MA Kothandaraman சொல்கிறார். கோதண்டம் அரசனை அடிச்சே கொல்லுவான், சாமியார்கள் பட்டினி ஓட்டே கொல்லுவாங்க, தமிழரசன் நம்மளை நடக்க வச்சே கொல்லுவான் அப்படின்ட்டு இதுதான் அவருடைய சுருக்கம். இப்போ நீங்கள் AM Kothandaraman, தமிழரசனுங்கிறது வழியில் நடந்து போகும்போது ஒரு முள் கிடந்தா முன்னாடி போகிறவர் வழியில் முள் கிடக்கு பார்த்துவாங்க, இது ஒருத்தர். இன்னொருத்தர் அந்த காலால் ஏற்றி ஓரத்துக்கு தள்ளி விடுவார், மற்றவர்கள் காலில் குத்திடக்கூடாதுன்னு, இது ஒருத்தர். இன்னொருத்தர் அதை எடுத்து அப்படி ஒரு சாலையின் ஓரத்தில் போடுவார், அவர் ஒருத்தர். இன்னொருத்தர் அதை எடுத்து இந்த முள் யார் காலையும் குத்தாமல் அப்படியே கிடந்து மக்கி போகிற ஒரு குழியில் தூக்கி போட்டுட்டு போவார். அதில் அவர் சொல்றாரு, ஒரு முள்ளு தான், 4 பேர், ஒவ்வொருத்தரும் ஒரு பார்வை. இந்த கடைசியாக ஒருத்தர் வந்து அந்த முள் யார் கால்லையும் படாமல் யார் கால்லையும் படாமல் மக்கி போகிற ஒரு குழியில் தூக்கி போட்டார்ல, அதுதான் தமிழரசன் அப்படின்னு. அதுதான் தமிழரசன். அதை நீங்கள் எடுத்துக்கணும். சிறையில் இருக்கும்போது கைது பண்ணி கொண்டு இருக்கும்போது அந்த காவலுக்கு நிற்கிற அதிகாரிகள் இப்போ வரைக்கும் தான், இப்போ வரைக்கும் இவ்வளோ காலம் கழிச்சு அண்ணனுக்கு மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் அப்படியே அப்படியே நிற்பாங்க. வேறப்பா ஏதோ செஞ்சு வச்ச சிலை மாதிரி. இவர் நம்மால் பார்த்து எதுக்கு இவ்வளோ வெறப்பா நிற்கிறீங்க, எதுக்கு நிற்கிறீங்க? ஆ சரி, உங்களை உங்கள் மேலதிகாரி தான் மதிக்கிறேன்னா, இல்லை உங்கள் அம்மா அப்பாவை அந்த மேலதிகாரி மதிப்பானா? உங்களுக்கு கீழே இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்களை, ஏழை எளிய மக்களை நீங்கள் ஏதாவது மதிப்பு கொடுத்துருக்கீங்களா? வேட்டி சட்டை வெள்ளையாக கட்டி பேண்ட் சட்டை போட்டவரை விசாரிக்கிற மாதிரியா இந்த ஏழை எளிய மக்களை நீங்கள் காவல் நிலையத்திலிருந்து விசாரிக்கிறீங்க? ஆ, நீங்கள் எல்லாம் இப்படி இருக்கிறதுக்காக சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், ராஜகுரு, சுகதேவெல்லாம் போராடி உங்களுக்கு இந்த இதை வாங்கி கொடுத்தாங்க வேலையை. அவங்களுடைய உழைப்பு எங்களை மாதிரி எண்ணற்றவர்களுடைய உயிர் தியாகம் தான் உங்களுக்கு இந்த சீருடையை பெற்றுக் கொடுத்துருக்கு. அதெல்லாம் தெரியும். நீங்கள் வாங்குற சம்பளம் உழைக்கும் மக்களுடைய காசு, ஏழை எளிய மக்களின் உழைப்பு, உங்களுக்கு அதிகாரம் பண்ணுற மேலதிகாரிகள் சம்பளமும் எங்கள் காசு தான். அதையெல்லாம் மறந்துட்டு நீங்கள் உண்மையிலே வேலை உழைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு செய்யணும், அவங்களுக்கு தான் சேவை செய்யணும். நீங்கள் அதிகாரிகளுக்கு கைகட்டி நிற்கிறீங்க, அடிமையாக இருக்கீங்களே, இதில் வெறப்பு வேற அப்படின்னு பேசுகிறபடி அதை கேட்டால் சரி என்னடா ரொம்ப கேவலமாக இருக்கு வரைக்குன்னு கொஞ்சம் இது பண்ணுறாரு. அப்போ நீங்கள் வந்து சட்டத்திற்கு முன்பு எல்லாம் சமம்ங்கிறீங்க. நீங்கள் போலி அரசியல், போலி சுதந்திரம், இது அப்படி இருக்கா? இங்கே ஜனநாயகங்கிறது இருக்கா? சட்டத்திற்கு முன் எல்லோரும் சமம்ங்கிற அப்படி இருக்கா? அப்படிப்பட்ட அதிகாரம் நிறுவப்பட்டிருக்கா? அப்படிப்பட்ட ஜனநாயகம் இருக்கா? அது இல்லை. எல்லாருக்கும் சம அளவு உணவு கிடைக்குதா? பாதுகாப்பான வாழ்க்கை இருக்கா? அது கிடைக்கணும்னு தான் நாங்கள் போராடுறோம். இதுதான் தமிழரசனுடைய கொள்கை, கோட்பாடு. நீங்கள் முழுக்கப்பட்டு படிச்சிருக்க நேரம் இருக்கோ இல்லையோ, இதை தமிழரசன்னா யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணுமே. இங்கே தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது பக்கத்தில் இருக்க எங்கள் அண்ணன்லாம் பாடிட்டு இருந்தார். நான் ஏன் அமைதியாக இருந்தேன்? ஏன்?
கன்னடமும் கலிதெலுங்கும் மலையாளமும் இது துளுவும் உன் யுதரத்தில் உதித்தது. அந்த இது வரி யார் தூக்குனது? யார் தூக்குனது? ஆரியம்போல் வழக்குழிந்துங்கிற வரியை தூக்குனது யாரு? அந்த பாட்டே முழுமையா இல்லை. திராவிட நாள் திருநாடு எங்கிருந்து வந்தது? ரொம்ப நாளாக பாடிட்டோம். எங்கள் பாட்டன் மனோன்மணியர் தூக்கிடுவோம். திராவிட நாடு இங்கே எங்கே இருக்குது? திராவிட நாள் திருநாடு, திருடன் நாடு, திராவிட நாள் திருடு நாடுன்னு வேணா வைக்கலாம், அதுக்கு பேர் வைக்கலாம். என்ன நாடு இது? யார் நாடு? கீழடியில் தோணுனா 2800 ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததா? இந்தியா இருந்ததா? சொல்லு இருந்ததா? இந்த நிலப்பரப்பு ஒன்றா இருந்ததா? கன்னடம் இருந்ததா? 1800 ஆண்டுக்கு முன்னாடி கன்னடம் இருந்ததா? 1600க்கு முன்னாடி தெலுங்கு இருந்ததா? 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி 550 600 ஆண்டுக்கு முன்னாடி மலையாளம்ங்கிற மொழி இருந்ததா? தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு என்று சொல்ல உனக்கு நாக்கு ஏன் வர மாட்டேங்குது? ஏன் வர மாட்டேங்குது? நீங்க பேச்சளவுல இங்க சாதி ஒழிப்பே சமூக விடுதலை. அது இப்ப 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 பாத்தீங்கன்னா அப்படி இருக்குன்னா தன் சாதி தவிர பிற சாதியை ஒழிக்கிறது, இதான் இங்க சமூக விடுதலை. ஆனால் கலிய பெருமாளும் தமிழரசனும் கண்டது அதல்ல. இவர்களால் அந்த சமூக ஓர்மையை நிறைவேற்ற முடியவில்லை. நீங்க உயர் சாதிக்காரன் சுடுகாட்டின் வழியே தாழ்ந்த ஆதி தமிழ் குடிமகனினுடைய உடலை சுடுகாட்டு வழியே கொண்டு போக முடியல. இங்க நீங்க இன்னைக்கு புத்தகம் எழுதி பாராட்டிருக்கீங்க. அங்கே மருமக சொல்லுது, மாமாவுக்கு சிலை இல்லை, பெரியவருக்கு சிலை இல்லை, பெத்த தாய்க்கு நினைவிடம் கட்ட முடியல, அதுக்கு சொந்த நிலத்தில் ஒரு வேலி கட்டி பாதுகாப்பாக வைக்க முடியல. இப்ப தெரிஞ்சுக்க நீ எவ்வளவு கீழான அடிமையா இருக்க. இப்போதைக்கு நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் இங்கே பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பெருமக்கள், நாம் ஒரு தாய் பிள்ளைகளாக பிறந்தோம், ஒரு சின்ன வீட்டில் வாழ்ந்தோம், குழந்தையில இருக்கும்போது பெரியவங்களானோம், படித்தோம், அண்ணனுக்கு திருமணம், இந்த குடும்பத்துக்குள்ளே நெரிசலாக இருக்குது, தனி ஒரு வீடு, அக்காவை கட்டி கொடுத்தோம், அவர் தனி வீடு, தங்கச்சியை கட்டி கொடுத்தோம், தனி வீடு, நம்ம ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டோம், தனி வீடு, இப்படி தனித்தனி வீடுகளாக வசதியாக வாழ்வதற்காக வீடு கட்டி குடியேறிட்டாலும் தாத்தாவின் மரணம் எல்லாரும் கூடுவோம், அண்ணன் மகளின் திருமணம் எல்லாரும் கூடுவோம், தங்கச்சி பொண்ணுக்கு காது குத்து எல்லாரும் கூடுவோம். அப்படி ஒரு குடும்பத்தில் பொது நிகழ்வு என்று எல்லோரும் கூடும்போது, நம் இனத்தின் பொது சிக்கல் என்று வரும்போது, இங்கே தனித்தனி வீட்டில் இருப்பது போல தனித்தனி இயக்கங்களாக இருந்தாலும் ஒரே நோக்கத்துக்காக ஒன்றிணையும் போதுதான் தமிழ் தேசிய மக்கள் அரசியல் வலிமை பெற முடியும், விடுதலை பெற முடியும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். இந்த நூலின் சிறப்பு என்பது, வெளியிலிருந்து நீங்கள் மக்கள் வெகுவாக செவிவெளி செய்தியா தமிழரசன் என்ற ஒரு போராளியை, ஒரு புரட்சியாளரை இளைய தலைமுறை பிள்ளைகள் இன்றைய பெரும்பாலான தமிழ் மக்கள் புரிந்து கொண்டதை இது மாற்றும். நீங்க நினைக்கிற தமிழரசன் இல்லை, ஆகப்பெரிய நீங்க புரட்சி எங்கிருந்து வருது, போராடணுமே எங்கிருந்து வருது? மானுட நேயத்திலிருந்து தான் பிறகுது. அதை தான் சேகுவாரா சொல்றான். அவர்கள் பசியோடு இருந்தார்கள், நான் உணவளித்தேன்.
உணவளித்தேன், என்னை மனிதாபிமானி என்றார்கள். ஏன் இவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்று கேட்டேன், என்னை கம்யூனிஸ்ட் என்றார்கள். இதுதான் தமிழரசர் வந்து பசிக்கு உணவு அளித்தவராகவும் ஏன் இவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்று கேட்ட கம்யூனிஸ்டாகவும் இருக்கிறார். இதுதான் இங்கே இருக்கிறது. இதை நீங்க நல்லா விளங்கணும்.